நமசிவாயா. இந்த பாடவேளையில் இயல் 7 உரைநடை பார்க்க போகிறோம். பாரத ரத்னா. இந்த பாரத ரத்னா அப்படின்றது இந்திய அரசால் வழங்கக்கூடிய மிக உயரிய விருது. அதுதான் பாரத ரத்னா. அதாவது இந்திய மாமணி அப்படின்னு அதனுடைய பொருள். இந்திய மாமணி அதாவது ஒரு சிறந்த வெற்றியாளர், ஒரு சிறந்த தலைவருக்கு வழங்கக்கூடிய ஒரு பட்டம் இந்த பாரத ரத்னா. இந்தியாவுடைய மிக உயரிய விருதே இந்த பாரத ரத்னா தான். நம்ம எடுத்துக்கொண்ட செயலில் வெற்றி பெறணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த வெற்றியை கிடைக்கிறதுக்கு சில பேர் மட்டும்தான் முயற்சி செய்வாங்க. அந்த எண்ணத்தை எண்ணியவாறே செய்து முடிக்கும் வல்லமை சிலருக்கு மட்டும்தான் இருக்கும். அத்தகையோர் மக்கள் மனதில் தலைவராக நிற்பாங்க. அத்தகைய தலைவரை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன். சரி, இப்போ நம்ம ஒரு நிகழ்வை பார்ப்போம். கும்பகோணத்தில் உள்ள ஆனையடி பள்ளி. இப்போ கும்பகோணத்துக்கு போகிறோம். அங்கே ஒரு ஆனையடி பள்ளி. அங்கே நண்பகல் உணவு இடைவேளையின் போது மாணவர்கள் ஆங்காங்கே அமர்ந்து தாம் கொண்டு வந்த உணவை உண்கின்றனர். உடன் பிறந்தோராகிய இரண்டு சிறுவர்கள் பசியுடன் ஒரு ஓரமாக அமர்ந்திருக்கின்றனர். பசிக்குது அண்ணா என்றான் தம்பி. கொஞ்சம் பொறுத்துக்கோ தம்பி, மாலை வீட்டுக்கு போனதும் சாப்பிடலாம் என்கின்றான் அண்ணன். அம்மா ஏன் நமக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புறதில்ல? வீட்டு வேலை செஞ்சு அம்மா கொண்டு வருகிற பணம் நமக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்குத்தான் போதுமானதாக இருக்குது. அம்மா என்ன செய்வாங்க பாவம், வீட்டு வேலைக்கு போயிருக்கிற அம்மா மாலையில் எப்படியும் அரிசியோடு வருவாங்க, நமக்கு ஏதாவது உணவு சமைச்சு தருவாங்க என்று தம்பியை அணைத்து கொண்டு ஆறுதல் கூறுகிறான் அண்ணன். இருவரும் பசியுடன் பாடம் படிக்கின்றனர். காலம் வேகமாக சுழல்கிறது. இப்போ காலம் வேகமாக ஓடிருச்சு. அந்த சின்ன பையனாக இருந்தான் இல்லையா, இளைய தம்பி, அவர் இப்போது ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக உயர்ந்துட்டார். பசியால் தன்னுடைய இளமை காலம் அவருக்கு நினைவுக்கு வருது. அது ஒன்றும் அவரால் மறக்கவே முடியலை. அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, தமிழ்நாட்டு குழந்தைகள் பசி அறியாமல் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த எண்ணம் இவருக்கு முன்னாடியே ஒருத்தருக்கு வந்தது. யாருன்னா காமராசர். அவருடைய காலத்தில் தான் மத்திய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. குழந்தைங்க மத்தியானம் சாப்பிட்றதுக்காவது பள்ளிக்கு வருவாங்க, அப்போ படிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இப்போ இந்த தம்பி முதலமைச்சர் ஆகிட்டார் இல்லையா, இவர் என்ன செய்கிறாருன்னா அந்த மத்திய உணவு திட்டத்தையே சத்துணவு திட்டம் அப்படின்ற பெயரில் மாற்றிட்டார். அப்போ நிறைய காய்கறிகள், பருப்பு, முட்டை இது எல்லாமே போட்டார். போட்டு சத்துணவு திட்டம் அப்படின்னு அறிவித்தாங்க. இப்போ இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, இவர் தான் அந்த தம்பி. இளமை காலத்தில் பசியின் கொடுமையால் வாடியதை மறக்காமல் தான் ஆட்சிக்கு வந்ததும் பள்ளி குழந்தைகளுடைய பசியை தீர்க்க திட்டம் தீட்டிய அந்த உயர்ந்த மனிதர் யார் அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று அனைவராலும் அழைக்கப்படும் எம்ஜி ராமச்சந்திரன். இவரை நீங்கள் நிறைய திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க, சரியா? புரட்சி நடிகர், புரட்சி தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க எம்ஜிஆர். இப்போ அவர் வந்து ஒரு நடிகராக எப்படி வாழ்ந்தார் அப்படின்றத இப்போ பார்ப்போம். இவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன். முதலமைச்சராக ஆனதுக்கப்புறம் எடுத்த புகைப்படம். சரி, இவருடைய அம்மா அப்பா யார் அப்படின்னு பார்ப்போம். இவர் வந்து இவங்களுடைய அம்மா அப்பா கேரளா நாட்டை சேர்ந்தவர்கள். இவங்க குடும்பத்தோட இலங்கைக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இலங்கையில் கண்டி அப்படின்ற ஒரு ஊரில் 1917 ஜனவரி மாதம் 17ஆம் நாள், சரியா, கோபாலன் சத்யபாமா இணையருக்கு ஐந்தாவது மகனாக எம்ஜிஆர் பிறக்கிறார். இவர் குழந்தையாக இருக்கும்போது தந்தையை இழந்து விட்டார். இதனால் எம்ஜிஆரின் தாயார் குழந்தைகளுடன் தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்தில் குடியேறுறாங்க. சரியா? இவங்களுடைய அம்மா அப்பா முதல்ல கேரளா நாட்டை சேர்ந்தவங்க. கேரளாவில் இருந்து எங்கே வராங்க? இலங்கைக்கு வராங்க. இலங்கைக்கு வந்த உடனே அங்கே கண்டி அப்படின்ற இடத்துல எம்ஜிஆர் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த எம்ஜிஆரோடைய அப்பா இறந்து போயிட்டதுனால அந்த அவங்க அப்பா யாருன்னா கோபாலன், அம்மா வந்து சத்யபாமா. அந்த சத்யபாமா என்ன செய்கிறாங்க, அதுக்கப்புறம் இலங்கையிலேருந்து தமிழ்நாட்டுக்கு கும்பகோணத்துக்கு வந்துடுறாங்க. கும்பகோணத்தில் ஆனையடி அப்படின்ற பள்ளியில் தான் தன்னுடைய மகன்களை சேர்த்து விடுறாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் ரொம்ப வறுமை ஏற்படுது. வறுமை ஏற்பட்டதுக்கப்புறமா எம்ஜிஆர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த வறுமை ரொம்ப இதுவாக இருக்கனால நம்மளால் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்களுடைய அண்ணனும் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் நாடக குழு, அப்போல்லாம் வந்து நாடகங்கள் இப்போது தொலைக்காட்சியில் பார்க்குறீங்க இல்லையா, அப்போ நேரில் தான் நாடகம் போடுவாங்க. அந்த நாடக குழுவில் சேர்ந்துடுறாங்க. நாடகத்தில் சின்ன சின்ன வேடத்தில் நடிக்க தொடங்குறாரு எம்ஜிஆர். தன்னுடைய நடிப்பு ஆற்றல் அந்த நாடக குழுவினுடைய முதன்மை நடிகராக மாறிடுறார். எந்த ஒரு செயலையும் ஈடுபாடோட ரொம்ப ஆர்வமாக செஞ்சால் அதில் நம்ம முன்னேற முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அவர் தான். அதன் பின்னாடி எம்ஜிஆர் வந்து திரைப்படத்துறையில் போகிறார். நாடகத்திலிருந்து இப்போ திரைப்படத்துறைக்கு போகிறாங்க. நாடகத்துறை போலவே அந்த திரைத்துறையிலையும் முதல்ல சின்ன சின்ன வேடத்தில் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கதாநாயகனாக வராங்க. எம்ஜிஆர் வந்து அவர் ஏற்று நடித்த அந்த கதை மாந்தர்கள் இருக்காங்க இல்லையா, அதன் மூலமாக ஏழை எளியோர், உழவர்கள், தொழிலாளர்கள் இவங்களுடைய முன்னேற்றத்திற்கு என்னென்ன வேணுமோ அத்தனை கருத்துக்களையும் தன்னுடைய பாட்டின் மூலமாக, தன்னுடைய வசனங்களின் மூலமாக நல்லா சொல்கிறாங்க. அதனால் மக்கள் எல்லாருக்கும் இவரை ரொம்ப பிடிச்சி போகுது. புரட்சி நடிகர் அப்படின்ற பெயர் கிடைக்கிது. மக்கள் திலகம் அப்படின்லாம் இவரை சொன்னாங்க. மேலும் இவர் நல்லா நடித்ததுனால இவருக்கு மிக சிறந்த நடிகருக்கான ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. அந்த பட்டத்தின் பேர் பாரத். சரியா? இந்திய அரசு மிக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்ன பட்டம் கொடுக்குறாங்கன்னா பாரத் பட்டம் கொடுக்குறாங்க. புரியுதா? இவருக்கு மிக சிறந்த பட்டம் பாரத் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தா திரைத்துறையில் இவர் நடிகர் மட்டும் கிடையாது, தயாரிப்பாளராகவும் இருக்கார், இயக்குனராகவும் இருக்கார். இப்படி பன்முக திறமை இவருக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் தான் பாடின அந்த பாடல் மூலமாக நிறைய நல்ல கருத்துகள் எல்லாத்தையும் மக்களுக்கு விதைக்கிறாங்க. எம்ஜிஆர் தத்துவ பாடல்கள் அப்படின்னு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு நிறைய பாடல்கள் கேட்கலாம். நிறைய அறிவுரைகள்லாம் அதில் இருக்கும். ஒரு 2 பாடல் மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். இங்கே ஒரு பாடல், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும், உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இதுதான் அந்த பாடலினுடைய முதல் வரி. இந்த பாடல் மூலமாக மனிதன் வந்து எப்படி வாழணும் அப்படின்றதெல்லாம் அழகாக சொல்லியிருப்பாங்க. அடுத்து இப்போ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைஞ்சதுக்கப்புறமும் சில பேர் வந்து உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்கன்னா கீழே இருக்கிறவங்கள மதிக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்காகவும் சில பாடல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் எளிமை இருக்கணும், மற்றவங்கள மதிக்கணும் அப்படின்றத ஒரு பாடல் மூலமாக சொல்லியிருப்பாங்க. அந்த பாடலை பாரு. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. ஒரு பதவிக்கு வந்துட்டோன்னா முதல்ல பணிவு வரணும், அதுக்கப்புறம் கெட்டதை எதிர்த்து நல்லதை செய்கிற ஒரு துணிவு வரணும் அப்படின்ற ஒரு நல்ல செய்தியெல்லாம் சொல்லுவாங்க. சரி, இப்போ இவருக்கு இன்னொரு பேர் மக்கள் சொல்லியிருக்காங்க. மக்கள் திலகம், புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொன்மன செம்மல் அப்படின்னா, செம்மல்னா செம்மையான மரம், மனம், ஒரு நல்ல மனம். எப்படி அந்த பொன் மனம் இருக்குது அப்படின்னு ஒரு ரெண்டு நிகழ்வு சொல்லியிருக்காங்க. இப்போது அதை பார்ப்போம். எம்.ஜி.ஆர் வந்து நிறைய செல்வம் தன்னுடைய உழைப்பின் மூலமாக சேகரித்தார். அது எல்லாத்தையும் இல்லாதவங்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தார். புயல், வெள்ளம் இந்த மாதிரி இயற்கை சீற்றம் நடக்கும்போது அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவு, உடை இது எல்லாமே வழங்கி நல்ல ஒரு நன்மைகள்லாம் செஞ்சார். ஒரு முறை எம்.ஜி.ஆர் வந்து வெளியூர் போயிட்டு மகிழ்வுந்து தெரியும் இல்லையா, கார், மகிழ்வுந்தில் சென்னைக்கு வந்துட்டுருந்தார். அப்போ வழியில் ஒரு மூதாட்டியும் ஒரு 10 வயது சிறுமி ஒருத்தியும் தலையில் புல்கட்டை சுமந்துக்கிட்டு காலில் பார்த்தீங்கன்னா காலணி கிடையாது, அதாவது செருப்பு இல்லை. அந்த சூடு, அந்த அந்த சாலையில் பார்த்தீங்கன்னா தார் சாலையில் போனால் எப்படி சுடும் இல்லையா, அந்த சூட்டில் காலை வேகமாக ஓடுறாங்க. ஓடி போய் ஒரு மர நிழலில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் ஓடுறாங்க, அப்புறம் திரும்ப நிழலில் பார்த்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி இருக்காங்க. இவர் மகிழ்வுந்தில் வந்துக்கிட்டே இந்த நிகழ்ச்சியை அப்படியே பார்த்துக்கிட்டே கிட்ட போகிறார். உடனே அவங்க கிட்ட போன உடனேயே வண்டியை நிறுத்த சொல்லிவிட்டு அங்கேருந்து இறங்கி பார்க்குறார். பார்த்துட்டு அவங்க வண்டியில் அவங்களுடைய துணைவியார், அதுக்கப்புறம் ஒரு உறவுக்கார பெண் இருக்காங்க. அவங்களுடைய காலணிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை அந்த பாட்டிக்கும் அந்த சிறுமி அவங்களுக்கும் கொடுத்துட்டு கையில் பணமும் கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். இந்த மாதிரி ரொம்ப இலகிய மனசு அவருக்கு இருக்குது அப்படின்றத இந்த நிகழ்வு மூலமாக நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இந்த ஒரு நிகழ்வு அவருடைய மனசில் இருந்ததுனால பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு போட்டார் இல்லையா, அதே மாதிரி காலணிகளையும் கொடுக்குற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். குழந்தைங்களுக்கு செருப்பும் கொடுத்தாங்க. இப்போ பேக் எல்லாமே கொடுக்குறாங்க இல்லையா, இப்போ நிறையவே கொடுக்குறாங்க. அப்போ காலணி வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது எம்ஜி ராமச்சந்திரன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நிகழ்வை சொல்கிறாங்க. ஒரு முறை படப்பிடிப்புக்காக காஷ்மீருக்கு போயிருக்காங்க. அங்கே இந்திய படை வீரர் நல சங்கத்தினர் அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு விழா நடத்துகிறாங்க. அதுக்கு எம்ஜிஆரை கூப்பிட்றாங்க. அவங்களும் என்ன செய்கிறாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கத்துக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா இந்திய படை வீரர்களுக்கு ஏதாவது நன்கொடை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்போ அவர் கையில் எந்த ஒரு காசும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்கே காஷ்மீரில் தங்கி இருக்க ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு தொழில் அதிபர் அவர்கிட்ட ஒரு பெருந்தொகையை கடனாக வாங்கி அதை அந்த சங்கத்துக்கு, இந்திய படை வீரர் நல சங்கத்துக்கு கொடுத்துட்டு ஊருக்கு திரும்புகிறாரு. ஊருக்கு வந்ததுக்கப்புறம், சென்னைக்கு வந்ததுக்கப்புறமே மொதல் வேலையாக அவர்கிட்ட வாங்கின அந்த கடனை கொண்டு போய் கொடுத்துட்றாரு. சரியா? இந்த மாதிரி நிறைய செயல்களை செஞ்சுருக்கிறதுனால இவர் பொன்மனச்செம்மல் அப்படின்ற ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு, அன்புடன் மக்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இவர் சமூக நலத்திட்டங்கள் நிறைய செஞ்சுருக்காங்க. அதில் சில என்ன அப்படின்னா, ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னு நினச்சாரு. உழவர்கள் கடன் தள்ளுபடி, உழவர்கள் வந்து கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த கடனெல்லாம் தள்ளுபடி, கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி செஞ்சுட்டாரு. ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது, ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் கொடுக்கறது, தாய் சேய் நல இல்லங்கள், அதாவது குழந்த பிறக்கிறது, அந்த அந்த குழந்தைங்களுக்கு நல்ல எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கறது, அந்த மாதிரி மருத்துவமனை, தாய் சேய் நல இல்லங்கள். அதுக்கப்புறம் பற்பொடி வழங்கும் திட்டம், பற்பொடினா பல்லு துலக்குவதற்கான அந்த பொடி அது. அதுக்கப்புறம் நலிவடைந்த பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், அதாவது பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு நிறைய பாடநூல்னா என்ன, புத்தகங்கள், அந்த திட்டம். முதியோர்களுக்கு உதவித்தொகை, இப்போவும் அதை வாங்கிட்டு இருக்காங்க, அந்த சட்டம்லாம் இருக்குது. முதியோர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம், வேலைவாய்ப்பு அற்றவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறது, அரசாங்கத்திலேருந்து 1000 ரூபாய் 500 ரூபாய் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது எல்லா திட்டங்களையும் இவர் நடைமுறைப்படுத்தினார். அதுக்கப்புறம் தமிழுக்குன்னு ஏதாவது செஞ்சுருக்காரா அப்படின்னு பார்த்தா என்னென்னு பார்ப்போம். எம்ஜிஆர் வந்து தமிழ் வளர்ச்சிக்காக நிறைய பணிகளை செஞ்சுருக்காங்க.
தந்தை பெரியார். இப்போ எழுத்து சீர்திருத்தம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். வீரமாமுனிவர் பெரியார்லாம் கொண்டு வந்திருப்பாங்க எழுத்து சீர்திருத்தம். அதில் பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தத்தை இவர் நடைமுறைப்படுத்தினார். தமிழ் எழுத்து முறையை எளிமைப்படுத்தினார். மதுரை மாநகரில் 5ஆம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தினார். சரியா? தஞ்சையில் 1000 ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். நீங்கள் 7ஆம் வகுப்பில் பார்த்துருப்பீங்க தமிழ் பல்கலைக்கழகம், அதை வந்து இவர் தான் தோற்றுவித்தார். இத்தகைய எல்லா செயல்பாடுகள்னாலையும் எம்ஜிஆர் வந்து புரட்சி நடிகராக மட்டும் இல்லாமல் பொன்மனச்செம்மலாக புரட்சி தலைவராக மக்கள் மனசில் நீங்காத இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து இதில் பாரு, சென்னை பல்கலைக்கழகம் எம்ஜிஆரின் பணிகளை பாராட்டி அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கு. தமிழக அரசு அவருடைய நினைவை போற்றும் வகையில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை நிறுவியிருக்கு. சென்னை கடற்கரையில் இவருக்கு எழிலார்ந்த நினைவிடம் ஒன்றை அமைத்துள்ளது. அவரது இறப்புக்கு பின் இந்திய அரசு மிக உயரிய பாரத ரத்னா இல்லையா 1988ஆம் ஆண்டு வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கு. இதெல்லாம் வந்து அவருக்கு கிடைச்ச பட்டங்கள். அடுத்து எம்ஜிஆரின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி 2017 2018 தமிழக அரசால் சென்னையிலையும் மதுரையிலையும் பேருந்து நிலையங்களுக்கு எம்ஜிஆர் அப்படின்ட்டு ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. சரியா? ஏன்னா அவர் பிறந்தது 1917. இப்போ 2017 வந்துச்சு இல்லையா? அப்போ தான் நூற்றாண்டு 100 வருஷம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சென்னையிலையும் மதுரையிலையும் இருக்க ஒரு பேருந்து நிலையத்துக்கு அவருடைய பெயரை வச்சுருக்காங்க. இதில் இவர் வந்து 5ஆம் உலக தமிழ் மாநாடு மதுரையில் நடத்தினார் இல்லையா? உலக தமிழ் மாநாடு அப்படின்னா உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களும் ஒன்று கூடி ஒரு இடத்துல மாநாடு போட்டு பேசுவாங்க. தமிழ் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. புதிய புதிய நூல்களெல்லாம் வெளியிடுவாங்க. இந்த மாதிரி உலக தமிழ் மாநாடு எத்தனை நடந்திருக்கு அப்படின்னா மொத்தம் இப்போதைக்கு 10 நடந்திருக்கு. சரியா? என்னென்ன அப்படின்னு பார்த்தா முதல் மாநாடு கோலாலம்பூர் மலேசியாவில் நடந்திருக்கு 1966இல். ரெண்டாவது சென்னையில் நடந்திருக்கு 1968இல். மூணாவது மாநாடு பாரிஸ் 1970இல். நாலாவது மாநாடு யாழ்ப்பாணத்தில், இலங்கை இருக்கு இல்லையா, அங்கே யாழ்ப்பாணம் 1974இல். ஐந்தாவது மாநாடு மதுரை, அதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடத்தினது 1981. சரியா? ஆறாவது கோலாலம்பூர் திரும்பவும் 1987. ஏழாவது மொரிசியஸ் 1989. எட்டாவது தஞ்சாவூர் 1995. ஒன்பதாவது கோலாலம்பூர் 2015.
10வது மாநாடு 2019இல், சரியா? சிகாகோ. இப்படி 10 மாநாடு உலக தமிழ் மாநாடுகள் நடந்திருக்கு. சரிப்பா, இதில் ஏதாவது சந்தேகம்னா கேட்கலாம். ஒரு முறை பாடத்தை நல்லா படிச்சு பாருங்க, ரொம்ப எளிமையான பாடம். நன்றி, நமசிவாயா.